அவ்வளவு விலையேறினாலும் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து அதே SSLC படித்தவர்களுக்கு 25,000, BA படித்த பிள்ளைங்களுக்கு 50,000, ஒரு பவுன் தங்கத்தை நான் கொடுப்பேன் என்று சொன்னார் எடப்பாடியார் சொல்றார். அதை விட அந்த மணமகளுக்கு ஒரு பட்டுப்புடவை, மணமகனுக்கு ஒரு பட்டு வேஷ்டி எக்ஸ்ட்ரா கொடுக்குறேங்கிற சவால் தான். வா மாப்பிள்ளன்றது பார்த்துக்கலாம் வாயா, எங்கள் திட்டத்தை நிறுத்தணும் இல்லை, இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அதே போலவே இன்னைக்கு மகளிருக்கு 2 சக்கர ஸ்கூட்டர் மானியத்தோடு கொடுத்தாங்க, அதை நிறுத்திட்டாங்க. அதையும் நான் மானியத்தோடு கொடுப்பேன், ஆட்சிக்கு வந்தோட செய்கிறேன். முடியலன்னு சொல்லலை, உங்களை குறை சொல்லலை, நாங்கள் வந்தாலும் என்ன செய்வோங்கிறத அதை கொடுக்குறாங்க. பொங்கல் பரிசு 2500 ரூபாய் கொடுப்பேன். மும்முனை மின்சாரம் மூவட்டு 24 மணி நேரம் மின்சாரம் கொடுப்பேன். விவசாயிகளுக்கு ரெண்டு முறை கடன் தள்ளுபடி செய்திருக்கிறோம். மறுபடியும் அதை அந்த விவசாயிகளுக்குரிய தள்ளுபடியை நான் செய்வேன். 2000 மினி கிளினிக்குகள், சின்ன சின்ன குட்டி ஆஸ்பத்திரி திறந்து வரது 3 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல. இந்த சண்டாளர்கள் வந்தாங்க, எல்லாத்தையும் நீக்கி விட்டாங்க. 2000 மினி கிளினிக் பதில் 4000 மினி கிளினிக் நான் திறப்பேன் என்று எடப்பாடியார் சொல்கிறார்.